பிரபல நடிகர் alluarjun நடித்து வெளியாகியுள்ள புஷ்பா 2 படம் அண்மையில் வெளியாகி வசூலில் புதிய சாதனை படைத்துள்ளது. இந்த படத்தின் முதல் நாள் காட்சியை காண நடிகர் alluarjun ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டருக்கு படக்குழுவினரோடு சென்றார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற பெண் பலியானார். தெலுங்கானாவில் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக தியேட்டர் உரிமையாளர், மேலாளர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். தியேட்டருக்கு வருவதாக எந்த தகவலும் முன்கூட்டியே தெரிவிக்காததால் துயரமான சம்பவம் நடந்ததாக கூறி alluarjun மீதும் வழக்கு பதிந்த போலீசார் அவரை கைது செய்தனர். நடிகர் alluarjun கைது விவகாரத்தில் தியேட்டருக்கு வருவதாக 2 நாட்கள் முன்பே போலீசாரிடம் முறைப்படி அனுப்பிய கடிதம் வெளியிடப்பட்டுள்ளது. பிரபல நடிகர் அவரை 14 நாட்கள் காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே நேரத்தில் அவரது தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த தெலுங்கானா உயர்நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. இதற்கிடையே இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக டிசம்பர் 2ஆம் தேதியே alluarjun December 4ஆம் தேதி படக்குழுவினரோடு தியேட்டருக்கு வருகிறார், பாதுகாப்பு தாருங்கள் என்று காவல்துறைக்கு தியேட்டர் நிர்வாகம் எழுதிய கடிதம் வெளியாகியுள்ளது. சிக்கட்பள்ளி போலீஸ் உதவி கமிஷனருக்கு எழுதப்பட்ட அந்த கடிதத்தில் சம்பந்தப்பட்ட போலீஸ் உயரதிகாரி பெற்றுக்கொண்டதற்கான முத்திரையும் வைக்கப்பட்டுள்ளது. முறைப்படி நடிகர் alluarjunும் படக்குழுவினரும் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என்று போலீஸ் தரப்பில் கூறப்பட்ட நிலையில் இந்த கடிதம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. alluarjunுக்கு ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதிபதி alluarjun ஒரு பிரபலமான நடிகர், தியேட்டர் தரப்பிலிருந்து காவல்துறைக்கு பாதுகாப்பு கேட்டு மனு அளித்தும் ஏன் உரிய பாதுகாப்பு வழங்கவில்லை என கேள்வி மேல் கேள்வி கேட்டு அரசாங்க தரப்பு வக்கீல்களை துளைத்து விட்டார். ஆனால் அரசாங்க வக்கீலோ alluarjun வந்ததால் தான் கூட்டம் அதிகமாகி ரேவதி என்பவர் இறந்தார், அவர் மரணத்திற்கு alluarjun தான் காரணம், அதனால் alluarjunுக்கு ஜாமீன் அளிக்கக்கூடாது என்று கூறியுள்ளது நீதிபதியை கோபப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தெலுங்கானாவில் Congressஐ காலி செய்யும் வேலைகளை ரேவந்த் ரெட்டி மிக தெளிவாக செய்து வருகிறார். alluarjun கைது பற்றி மீடியாக்கள் கேள்வி கேட்க பதிலுக்கு அவருடைய படத்தின் பிசினஸுக்காக ஒரு பெண்ணின் மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்கிறார். ஒரு சிறுவன் கோமாவில் இருக்கிறார், அதனால் தான் கைது செய்யப்பட்டார். அவர் என்ன நாட்டுக்காக இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் சண்டை போட்ட வீரரா? இல்லையே, காசுக்காக வேஷம் போடுகிற ஒரு நடிகர் என்று எகத்தாளமாக பேசியுள்ளார். அரசின் பாதுகாப்பு குறைபாடுகளால் ஒரு அசம்பாவித சம்பவத்தை வைத்து நடிகர் alluarjun அவர்களை கைது செய்து ஜாமீன் வழங்க எதிர்ப்பு காட்டிய congress அரசு மீது ஒட்டுமொத்த ஆந்திர தெலுங்கானா மக்கள் கடும் வெறியில் இருக்கிறார்கள். தெலுங்கானாவில் congress கதை கூடிய விரைவில் முடிந்துவிடும், முடித்து விடுவார்கள் alluarjun ரசிகர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.